ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே ஆன்ம லாபம் கூடும். அத்வித ஆனந்த அனுபவ இடையீடு என்ற தலைப்பில் பெருமான் மூன்றாவது பாடலில் நாதாந்த திருவீதி நடந்து கடப்பேனோ, ஞான வெளி நடு இன்பம் நடந்தரிசிப்பேனோ, போதாந்த திருவடி என் சென்னி பொருந்திடுமோ, புதுமையற சிவபோகம் பொங்கி நிறைந்திடுமோ, வேதாந்த சித்தாந்த சமரசம் வருமோ, வெறுவெளியில் சுத்த சிவ வெளிமயம்தான் உருமோ, பாதாந்த வரைநீரு மணக்க மன்றிலாடும் பரமர் திருவுளம் எதுவோ பரமம் அறிந்திலேனே என இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள். சென்ற இந்த பாடலின் தொடர்ச்சி. போதாந்த திருவடி என் சென்னிமிசை பொருந்திடுமோ. போதம் என்றால் அறிவு, அறிவு என்றால் உள்ளொளி, உள்ளொளி என்பது விந்து. இந்த விந்து ஒரு குழந்தையை உண்டாக்கக்கூடிய உயிர் பொருள். ஜீவபோதம் உயிரினில் அறிவு விளங்க நாம் பேதமற்று ஒருமை உணர்வுடன் உபகாரம் செய்தால் அது நமக்கு ஆற்றலை கூட்டிக் கொடுக்கும். இந்த ஆற்றல் நம் உயிர் பொருளை காப்பாற்றும். அப்போ கூட மலம் ஐந்தும் நிற்கும். மூல மலமாகிய எனது போய்விட்டால் விமலம், மலமற்ற தூய அறிவு. இதனை பெருமான் அகவலிலே விமல போதாந்தமா மெய்ப்பொருள் வெளியெனும் அமல சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி என்பார். அதாவது உண்மை அறிவு, உண்மை விளக்கம், உண்மை இன்பம். இதனை மேலும் பெருமான் நடராஜபதி மாலை 28ஆம் பாடலில் மலம் ஐந்தும் வென்ற வல்லபமே பூரண வல்லபம் என்பார். திருவடி என்பது வெளிச்சம். இந்த வெளிச்சம் நம் தலையில் ஆன்ம சிற்றணு ஒளிக்குள் ஒளியாக மறைந்துள்ளது.
மறைந்து பொருந்தி உள்ளது. இதனை எல்லாமல்ல தனித்தலைமை பெரும்பதியாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நம் அறிவில் விளங்கதான் அது வெளிப்படும். இதனை 98 சர்க்குருமான மணி மாலை 4665ஆம் பாடலில் பற்பல உலகமும் வியப்புற எந்தனக்கே பதமலர் முடிமிசை பதித்த மெய்ப்பதியே என்கின்றார். ஆக இறைவன் இவர் உள் பதித்துள்ளார். இது சிவபோத நிலை பெற்று மேலான நிலையில் நம் பெருமானை இறைவன் வைத்துள்ளார். மேலும் 32 சிவானந்தத்து அழுந்தல் என்ற தலைப்பில் 6ஆம் பாடலில் இத்தனை என்று எண்ணிடல் உண்ணா என் பிழ யாவும் அன்பில் கொண்டே சத்தியமாம் சிவசக்தியை என்பால் தந்து எனை யாவரும் வந்தனை செய்யவே நித்தியனாக்கி மெய் சுத்த சன்மார்க்க நீதியை ஓதி ஒரு சுத்த போதாந்த தனி வீதியில் ஆடல் செய்தீர் அருட்பெருஞ்சோதியன் ஆண்டவர் நீரே என்கின்றார். இப்பொழுது பெருமான் என் அறிவு அண்டாண்டங்களுக்கு அப்பால் செல்கிறது என்கின்றார். அதாவது இவர் இந்த ஒளிதேகத்தை பெற்றுவிட்டார். ஒளிதேகம் என்பது தன்னில் தோன்றி மறையும், மறையும் தோன்றும். அப்படி உள்ள ஒரு தேகத்தை பெற்று நம்முடன் உலகினில் உயிர்களுக்கொரும் இடையூறெல்லாம் விளக்க நம்முடன் உள்ளார் என்பதை நாம் சத்தியமாக உணர வேண்டும். புதுமையுற சிவபோகம் பொங்கி நிறைந்திடுமோ? அகவல்வரி 186 புதுவது சிறப்பது புதியது பழையது அதுவென்று பழையதென்று அதுவது வாய்த்திகள் அருட்பெருஞ்சோதி என்பார். பழையது ஆண்டவர் உருவ திருமேனியாக உள்ளார் என மாந்தர்கள் உணர்ந்து மகேஸ்வர பூஜை செய்தனர். ஆனால் இன்று அந்த இறைவனே எல்லா உயிரிலும் ஆன்ம சிற்றணு ஒளிவடிவாய் மறைந்துள்ளார் என்பதை நாம் ஒருமை உணர்வால் உணர்ந்து உயிருள் யாம் எம்முள் உயிர் என்பதை நன்றாக நாம் தெளிவுடன் அறிந்து நம் தரத்திற்கு தக்கவாறு பசித்த ஏழைகளின் பசியை போக்கினால் நம் உள் உள்ள அந்த ஆன்ம ஒளி கூடும். இது பொது. பொதுவது எல்லா உயிருக்கும் பசி பொது. அந்த பசியை போக்குவது சிறப்பு. அதைத்தான் பெருமான் இப்பொழுது அறிவு விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு என உறுதிபட கூறுகிறார். இது புதியது. அந்த இறைவன் எல்லாம் ஆனவர், எல்லாம் உள்ளவர், எல்லாம் எல்லாம் ஆனவர், எல்லாம் உள்ளவர், எங்கும் நிறைந்தவர், அது அதுவாய் திகழ்ந்து அருள் புரிகின்றார். அதனால்தான் மகரிஷி அன்றே படமாடா கோயில் பகவருக்கொன்று ஈயில் நடமாடா கோயில் நம்மவருக்கு ஆகா, நடமாடா கோயில் நம்மவருக்கொன்று ஈயில் படமாடா கோயில் பகவருக்கு தாமே என்றார். மேலும் திருவள்ளுவர் கடவுளார் ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியமில்லை உயிருக்கு என்றார். சரி, சி என்னும் அகரமாகிய ஆன்ம சிற்றணு ஒளிக்குள் ஒளியாக மறைந்துள்ள இந்த எண்ஜான் உடலில் வா எனும் இந்த ஒளியுடன் சேர்ந்த காற்று உயிருக்கு உயிராக ஆன்ம ஒளியாக மறைந்துள்ள இறைவன் இந்த காற்றின் மூலம் நம்மை இயக்குகிறார். எனவே நாம் காற்றின் செயல்பாடாகிய மனத்தை கொண்டு ஜிவகாருண்யம் செய்ய செய்ய பூரண இன்பம் அடைந்து அவனை கண்டுகொள்ளலாம், கனிந்து கொள்ளலாம், கலந்து கொள்ளலாம், மற்றபடி இன்பமுறலாம் என்கின்றார் பெருமான். வேதாந்த சித்தாந்தம் சமரசம் உருமோ? வேதாந்தம் என்பது அன்பு நூல், அதனை ஆராய்ச்சி செய்யக்கூடாது. இறைவனை நம் முன்னோர்கள் ரிக், யசூர், அதர்வன சாம வேதங்களால் ஓதி உள்ளனர். அதில் என்ன கூறுகிறதோ அந்த மந்திரங்களை அப்படியே உச்சாடனம் செய்து அந்த முக்தி நிலையை அடைந்தனர். சித்தாந்தம் என்பது அறிவு நூல். பதி, பசு, பாசம் என்கிறது. இறைவன் வேதங்களுக்குள்ளாகவோ ஆகமங்களுக்குள்ளாகவோ கட்டுப்பட மாட்டவர், கட்டுப்பட்டவர் அல்ல. வேதங்களுக்கும் வழிபாட்டுக்கும் அப்பாற்பட்டவர். அவரை உயர்வு தாழ்வு கருதி சமயங்கள் மதங்கள் பெயராலும் உயிர்கள் அழிவதை அவர் விரும்பவில்லை. இதை விடுத்து எல்லா உயிரும் தம் உயிர் போல் என்னும் ஆண்மநேய ஒருமைப்பாட்டொருமை என்று வருமோ ஏங்குகிறார். அதனால்தான் பன்னெறி சமயங்கள் மதங்கள் என்றிடும் ஊர் பவநெறி, அதாவது உலகியல் நெறி பரவியது. அதனால் செந்நெறி அறிந்திலர் என்கின்றார். மேலும் வெறுவெளியில் சுத்த சிவவெளி மயந்தான் உருமோ? சிருஷ்டி நியாயம். சிருஷ்டி நியாயம் என்ற தலைப்பில் வெட்ட வெளியில்தான் இறைவன் காரியப்படுகிறான். இதனை பெருமான் 43 இறை திரைக்காட்சி தலைப்பில் 3971ஆம் பாடலில் சிதம்பர ஒளியை சிதம்பர வெளியை, சிதம்பரம் நடம்புரி சிவத்தை, பதம் தரும் பதத்தை, பரம்பர பதத்தை, பதிசிவ பதத்தை, தற்பதத்தை, இதந்தரும் உண்மை பெரும் தனிநிலையாய் யாவுமாய் அல்லாவாம் பொருளை, சதந்தரு சச்சிதானந்த நிலையை சாமியை கண்டுகொண்டேனே என்கின்றார். சுத்த நிர்மலமான ஒன்றுமில்லாத பூஜ்யமான சி அகரம் 8 எஞ்சான் உடலில் ஆன்ம ஒளிக்குள் ஒளியாக மறைந்துள்ளார். மறைந்து எல்லாவற்றையும் இயக்குகிறார். 2 அவரும் அவரால் இயக்கப்படுகின்ற இந்த காற்றும் உயரும் திருச்சிற்றம்பலத்தில் அதுமயமாக ஆவதற்கு நாம் நம் நிலையை அடைய நாம் செய்கின்ற ஜீவகாருண்ய ஒழுக்கம் கடவுள் வழிபாடாக்கி நாம் தினசரி பலகாலம் செயல்பட்டால் இந்த செயல்பாடு அறிவுடன் கூட நாம் அந்நிலையை அடையலாம். பாதாந்த வரை நீரு மணக்க மன்றிலாடும் பரமர் திருவுள்ளம் எதுவோ பரமம் அறிந்திரேனே. நாத தத்துவம், அதாவது சுத்த தத்துவத்தின் மேல் உள்ளது. அதன் மேல் உள்ள சுத்த மாயா மண்டலம் எல்லை என்பது நான் எனது நீங்கியவுடன் நமக்கு அன்பராகும் நிலை கிடைக்கும். அதனை பெருமான் அகவலிலே செடியரு தேதிட தேகமும் போகமும் அடியரு கேதரும் அருட்பெருஞ்சோதி துன்பறுத்து ஒரு சிவ துரிய சுகந்தனை அன்பருக்கே தரும் அருட்பெருஞ்சோதி என்பார். அதை அவ்வளவு விரைவாக அந்த அன்பர் நிலையை நாம் அடைய இயலாது. அதனால்தான் பெருமான் நாதாந்த திருவீதி நடந்து கடப்பேனோ என்றும் நாதம் நாதாந்தம் மேல் உள்ளது. உண்மையான தெளிவுக்கு தெளிவான வெளி அதுவே சிதாகாசம். சிதாகாசத்தில் அறிவுக்கு ஓர் அறிவு, அந்த விமல போதாந்தம். தெளிவின் முடிவு முடி திருவடி, அதாவது ஒளி மறைந்துள்ள இறைவன் மறைந்துள்ள ஆன்ம சிற்றணு ஒளிக்குள் ஒளியை சென்னி நமது தலையில் பாதாந்த நீரு மணக்க மறைந்துள்ள ஒளியின் முடிவு வரை அந்த மனம் கமல நீத்து போகாமல் என்றும் மனம் கமல வேண்டுமென்று 147 அனுபவ மாலை 10வது பாடலில் கற்பூரம் மணக்கின்றது என் உடம்பு முழுவதும் கணவர் திருமேனி கலந்த மனம் அதுதான் என்பார் பெருமான். பரமம் மேலாய் உள்ளது என அகவலில் பராபரையில் 922 வரி முதல் 930 வரி வரை பரத்தின்மேற் பரமே, பரத்தின்மேற் பரமே, பரத்தினுட்பரமே, பரம்பரம் பரமே என்கின்றார். நாம் அந்நிலையை அடைய அறமீறாது தன் தரத்திற்கு தக்கவாறு பசித்த ஏழைக்காவது கூவும் காக்கைக்காவது தினசரி பலகாலம் ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு என பெருமான் கூறியதை மட்டும் நம்பி அந்த செயலை செய்ய செய்ய ஜீவகாருண்யத்தால் மனமுருகி மனமுருக உருக பக்தியாகி ஜீவனில் ஒருமை உணர்வுடன் பேதமற்ற நிலையில் ஆன்மா நெகிழச் செய்யும். ஆன்மா நெகிழ நெகிழ நமக்கு அந்த ஜீவகாருண்ய ஒழுக்க தவமே தவமாகி மேலான அனுபவம் பெறுவோம். எவ்வாறெனில், சர்க்கரை இருக்கும் இடம் தேடி எறும்பு வரும். அதுபோல் நாம் இரக்கத்துடன் செயல்பட்டால் நம்மை தேடி ஆற்றல் கூடும். நாம் ஆற்றலை பெற்று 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 அது பேராற்றல் ஆகும்போது எல்லாம் செயல்கூடும் என இப்பாடலில் பெருமான் தெளிவாக உணர்த்துகிறார். ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்றுவார். கொல்லாவிரதம் கொலைமலாம் ஓங்க, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, எல்லோரும் வாழ்கை செய்து திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடியிலே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.